உதயநிதி ஒரு பக்கம் ஏதோ புறக்கணிக்கிறார்கள், மறுதளிக்கிறார்கள், தமிழகத்தையே கண்டுக்கல.
நேற்று செய்தியாளர்களை சந்தித்து பேசிய பாஜக மூத்த தலைவர் tamilisai soundararajan துணை முதல்வர் உதயநிதியை தாக்கி பேசியுள்ளார்.
பெண்கள் தான் இதுல அதிகமா வாங்கியிருக்காங்க. 36 லட்சம் கோடி இந்தியா முழுவதும் கொடுக்கப்பட்டதுல 3 லட்சம் கோடி தமிழ்நாட்டில் மட்டும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதனால இன்னைக்கு இந்த தமிழக பொருளாதார வளர்ச்சிக்கும் மத்திய அரசின் திட்டங்கள் காரணம் என்பதையும் தமிழக முதல்வர் ஒப்புக்கொள்ள வேண்டும் என்று கேட்கிறார். ஏனென்றால் அவர் எல்லாத்தையும் ஒட்டுமொத்தமா இல்லைன்னு சொல்றாரு. பட்ஜெட்ல ஜீரோ பட்ஜெட் கொடுத்தோம் அப்படின்னு சொல்றாங்க. நான் கேட்கிறேன், பழவேற்காடு எங்க இருக்கு, சென்னை எங்க இருக்கு, கடலூர் எங்க இருக்கு, அதே மாதிரி ஆதிச்சநல்லூர் எங்க இருக்கு, இவை எல்லாம் ஆம்பூர் எங்க இருக்கு, இதுக்கு எல்லாத்துக்கும் திட்டம் இருக்குது. இதனால தமிழ்நாடு வளர்ச்சி அடையுமா இல்லையா? ஆனா தொடர்ந்து குற்றம் சாட்டி கொண்டிருப்பார்கள். இல்ல அண்ணன் ஸ்டாலின் ஒரு பக்கம், இன்னொன்னு வந்து உதயநிதி ஒரு பக்கம், ஏதோ புறக்கணிக்கிறார்கள், மறுதளிக்கிறார்கள், தமிழகத்தையே கண்டுக்கல. தமிழகம் தான் அதிகமாக எல்லா செல்வ மகள் சேமிப்பு திட்டத்துல கூட தமிழ்நாட்டுல பெண் குழந்தைகள் அதிகமாக சேமிப்பை ஏற்படுத்தி இருக்கிறார்கள் என்பதும் ஒரு கணக்கு. அதனால மத்திய அரசின் கட்டமைப்பு 11 லட்சம் கோடி செலவிடப்பட்டிருக்கிறது. எல்லா திட்டங்களையும் பெண்களை முன்னேற்றுவதில் மத்திய அரசு நிரந்தரமாக பொருளாதார வசதி மிக்கவர்களாக மாற்றுவதில் மத்திய அரசின் பங்கு இருக்கிறது என்பதை நான் தெளிவுபடுத்துகிறேன். அவர்களை கூப்பிட்டு அவர்களிடம் பேசும்போது அவர்கள் எந்த அளவிற்கு அந்த திட்டங்களின் மூலம் பயன்பெற்றார்கள் என்பதை தெரிந்து கொள்வதற்காக தான் இன்னைக்கு அவங்களோட ஒரு சின்ன உரையாடலை நான் ஏற்படுத்திக் கொண்டேன்.
இந்தியா கூட்டணியில இந்த ஆட்சியில பங்கு பெரிய விஷயமா பேசிட்டு இருக்காங்க.
அதாவது நாங்க எல்லாம் இணைஞ்சு
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள reflect நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.